ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். ஜாதகத்தில் நம்பிக்கை உள்ள அனைவரும் பயப்படும் ஒரு கடவுள் என்றால் அவர்தான் சனி பகவான். அவரவர் செய்த முற்பிறவி கர்ம வினைகளுக்கு ஏற்ப தண்டனை வழங்கும் நீதிமானான சனி பகவான் ஒருவரின் ராசிக்கு வந்துவிட்டால் அவர்களை படாத பாடுபடுத்திவிட்டுதான் போவார். அதனாலேயே இவர் பெயரை கேட்டாலே நெஞ்சில் பயமும் பீதியும் ஏற்படும். ஆயினும் கெடுத்தாலும் கொடுத்து விட்டுதான் போவார் என்பது இவரின் சிறப்பு. பொதுவாக மற்ற எல்லா கிரகங்களும் ஒரே ஆண்டில் நம் ராசியை விட்டு நகர்ந்துவிடும். ஆனால் இந்த சனி பகவான் மட்டும் மெதுவாக சுற்றி ஒவ்வொரு ராசியிலும் சுமார் 2.5 ஆண்டுகள் தங்குகிறார். கூடவே தன் தாக்கத்தை 7.5 ஆண்டுகள் காட்டுகிறார் என்பதும் கணக்கீடுகள். அப்படி அவர் மெதுவாக வலம் வருவதற்கு காரணம் அவரது இடது கால் முடமாகி போனதே என்கின்றன புராணங்கள். ஆக எப்படி இவரது இடது கால் ஊனமாகியது, யார் அதை வெட்டியது, இவர் மகனாம் குளிகனையும் அவர் நேரமாம் குளிகை நேரம் எப்படி தோன்றியது என்றெல்லாம் குறித்தான சுவாரஸ்யமான புராண கதையை நாம இன்னைக்கு இந்த பதிவுல கேட்கலாம். கதைக்குள் பயணிக்கலாம். நான் உங்கள் ஜோ. ராவணனின் மனைவியா மண்டோதரி கருவுற்று நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தாள். எப்போது வேண்டுமானாலும் குழந்தை பிறக்கலாம் எனும் நிலை இருந்தது. அப்போது இலங்கை வேந்தன் தன் குல குருவான சுக்ராச்சாரியாரிடம் வந்து, குருவே, எனக்கு வெல்ல முடியாத வலிமையும் குறைவில்லாத அழகும் அழிவில்லாத ஆயுளும் நிறைந்த அறிவும் கொண்ட மகன்தான் பிறக்க வேண்டும். அப்படி ஒரு பிள்ளை பிறக்க தாமே தகுந்த காலத்தை குறித்து தர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். அதற்கு சுக்ராச்சாரியாரோ, ராவணா, நீ விரும்பும் அனைத்து சிறப்புகளோடும் குழந்தை பிறக்க வேண்டும் என்றால் அது நவ கிரகங்கள் அனைத்தும் ஒரே கட்டத்தில் இருக்கும் சமயத்தில் குழந்தையானது பிறக்க வேண்டும். ஆனால் அந்த கிரகங்களுள் ஒன்று நகர்ந்தாலும் பிறக்கும் குழந்தைக்கு சுப பலன் இல்லை. முடிந்தால் அதை செய் என்று ஆலோசனை கூறினார். அதை கேட்டதும் தான் தாமதம். அப்போதுதானே ராவணன் நவ கிரகங்கள் அனைத்தையும் சிறை பிடித்து அதனை ஒன்றாக அடைத்து வைத்தான். அதிலும் நிலத்தில் இருந்தால் அவைகளுக்கு பலம் அதிகம் கிட்டும் என்பதால் நீரில் சிறை வைத்தான் ராவணன். அவ்வாறு அவன் சிறை வைத்த அக்கணம் எல்லா கிரகங்களும் 11ஆம் கட்டத்தில் இருந்தது. அவைகளோ இப்படி தாங்கள் ஒரே இடத்தில் இருப்பதால் உலகில் நடக்கக்கூடாத தீமைகள் நடக்குமே என்றெண்ணி கவலை கொண்டு இந்த யோசனையை சொன்ன சுக்ராச்சாரியாரை கடிந்தும் கொண்டன. கூடவே நேரம் செல்ல செல்ல மண்டோதரிக்கு வலி அதிகரித்ததே தவிர குழந்தையானது பிறக்கவே இல்லை. இதற்கும் நாங்கள்தான் காரணம் என கூறி ராவணன் கண்டிப்பானோ என அவை அச்சமும் கொண்டன. எனவே நவ கிரகங்களும் இது குறித்து ஒன்றாய் சுக்ராச்சாரியாரிடமே ஆலோசனை கேட்க, அவரோ, இந்த சிக்கலில் இருந்து நீங்கள் விடுபட வேண்டுமென்றால் உங்களைப் போலவே கிரகமாய் இன்னொரு புதியவனை உருவாக்குங்கள். அவனுக்கு உங்கள் ஒவ்வொருவரிடமிருந்தும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை அவன் ஆளுகைக்கு உட்பட நேரமாய் மாற்றிக் கொடுங்கள். அவனால் உங்களுக்கு நன்மையே உண்டாகும். அவன் பிறக்கும் வேளையிலே மண்டோதரிக்கும் மகன் பிறப்பான். நீங்களும் சிறையில் இருந்து விடுபடலாம் என்றார். அப்படியே அந்த ஆலோசனையின்படியே சனீஸ்வர பகவான் சிறையில் இருந்தபடியே தன் தெய்வீக சக்தியால் வெளியில் இருக்கும் தன் மனைவி ஜேஷ்டா தேவிக்கு ஒரு மகன் பிறக்கும்படி செய்தார். இந்த ஜேஷ்டா தேவியே மூதேவியாம் மூத்த தேவி ஆவாள். அப்படி அன்று சனீஸ்வரர் ஜேஷ்டா தேவி தம்பதியினருக்கு பிறந்த குழந்தையே குளிகன் ஆவார். காளை மாட்டு தலையும் மனித உடலும் கொண்ட அந்த குழந்தை குளிகனுக்கு மாந்தன் எனும் வேறு பெயரும் உண்டு. குளிகன் பிறந்த அதே நேரத்திலே மண்டோதரிக்கும் அழகான குழந்தை பிறந்தது. அச்சமயம் வானமே பிளக்கும் அளவிற்கு இடியுடன் கூடிய பெரும் மழை பெய்தது. குழந்தையின் முதல் அழுகை கூட இடி போன்றே இருந்தது. ஆதலால் ராவணன் தன் மகனுக்கு மேகநாதன் என பெயரிட்டான். உண்மையில் அவன் கேட்டபடியே அனைத்து சிறப்பம்சங்களோடும் அக்குழந்தையானது பிறந்திருந்தது. இதனால் மிகுந்த மகிழ்ச்சி கொண்ட ராவணன் நவ கிரகங்களையும் விடுவிக்க தயாரானான். இப்படி குளிகன் தான் பிறக்கும் போதே நல்லதை நடத்தி வைத்ததால் நவ கிரகங்களும் அதனை பாராட்டி தினமும் இரவிலும் பகலிலும் ஒரு நாளிகை நேரத்தை குளிகனுக்காக கொடுத்தனர். அப்படியான அந்த குளிகையின் நேரத்தையே காரிய விருத்தி நேரம் என்றனர். அதே வேளையிலே தேவர்களோ இப்படி மரணமே இல்லா அளவிற்கு ஒரு அசுரன் மகன் பிறப்பதா என்பதை நினைத்து கவலையும் அடைந்தனர். ஆகவே அதனை நாசூக்காய் நாரத முனிவர் சனி பகவானின் காதில், ராவணனையே எதிர்க்க ஆளில்லை, கூட அவனுக்கு அழிவில்லா ஆயுள் கொண்ட மகனும் பிறந்தால் இனி நம்மால் எப்படி பிழைப்பது என மெல்ல ஓதினார். உடனே சனி பகவான் தன் விளையாட்டை விளையாட ஆரம்பித்தார். ஆம், அவர் 11ஆம் கட்டத்தில் இருந்து மெல்ல ஒரு காலை 12ஆம் கட்டத்தை நோக்கி நகர்த்தினார். ஒருவர் ஜாதக கட்டத்தில் 12ஆம் வீடு நாசத்தை கொடுக்கும் கட்டமாகும். அப்படி குழந்தை பிறந்த அந்த தகுந்த சமயம் பார்த்து சனி பகவான் தன் இடது காலை 12ஆம் கட்டத்தில் நகர்த்தி வைத்ததால் மேகநாதனின் ஜாதகத்தில் சனி பகவான் மட்டும் 12ஆம் கட்டத்தில் இருக்க மற்ற கிரகங்கள் 11ஆம் கட்டத்தில் இருந்தன. அதனால் மேகநாதன் அற்ப ஆயுளை பெற்றான். அதை அறிந்ததும் ராவணன் தன் எண்ணம் நிறைவேறாமல் போனதற்கு காரணம் அந்த சனி பகவானே என்று அவர் மீது கடும் சினம் கொண்டான். ஆகவே அவரின் இடது காலை வெட்டினான் ராவணன். சனி பகவானும் ஊனமானார். இதனால்தான் நவ கிரகங்களில் சனீஸ்வரர் மெதுவாக சுற்றுகிறார். கூடவே மற்ற கிரகங்களிடமிருந்து அவரை பிரித்து இலங்கையின் மையத்தில் இருந்த சிறையில் யாராலும் விடுவிக்க முடியா வண்ணம் அழைத்து வந்து கொடுமையும் படுத்தினான் ராவணன். அப்போதே சனி பகவான் திரேத யுகத்தில் ராவணனின் இந்த பொன் இலங்கை எரிந்து சாம்பலாகும் என்று சாபம் இட்டார். அப்படியே சனி பகவான் இட்ட அந்த சாபத்தின்படியே ராம அவதாரத்தில் இலங்கை எரியும் நாளும் வந்தது. அதுவும் அது வாயுமைந்தன் அனுமரால் நிகழ்த்தப்பட்டது. சீதையை தேடி அனுமர் இலங்கை வந்த நாள் ராவணனால் அனுமரின் வாலில் தீ வைக்கப்பட்டது. அதை கொண்டு இலங்கை நகர் முழுக்க தாவி தாவியே அதனை எரித்தார் அனுமர். அப்போது அவர் நகரின் மையத்தில் சனி பகவான் சிறை வைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு மிகுந்த முயற்சிகளுக்கு பின் அவரை விடுவித்தார். அப்படி அனுமர் மூலம் அன்று ராவணனிடமிருந்து விடுதலை பெற்ற சனீஸ்வரர் நன்றியாய் அனுமருக்கு என்ன வரம் வேண்டும் என்று கோர, என்னை வணங்குபவர்களுக்கு தாம் தொந்தரவு தரக்கூடாது என்று கேட்டுக்கொண்டாராம் அனுமர். சனி பகவானும் அதற்கு சம்மதித்தார். அதனால்தான் சனீஸ்வரர் பிடியில் இருந்து தப்பிக்க அனுமரை வழிபட வேண்டும் என்று கூறுவர். இப்படி ராவணனால் இடது கால் ஊனமாகி போன சனி பகவான் மெல்ல பயணிப்பவர் ஆனார். ஒவ்வொரு ராசியிலும் சுமார் 2.5 ஆண்டுகள் சஞ்சரிக்கிறார். இருந்தும் சனி பகவானின் தாக்கம் அவர் ஒரு ராசிக்கு வருவதற்கு முன் 2.5 ஆண்டுகளுக்கும் வந்த பின் 2.5 ஆண்டுகளுக்கும் இருப்பதால் மொத்தமாய் 7.5 ஆண்டுகள் இருக்கிறார் என்று கருதப்படுகிறது. அதேபோல் இவர் மகனாம் குளிகை பிறக்கும் போது சுபமாகவே இருந்தாலும் இவர் பிறந்ததும் இவர் தந்தையாம் சனீஸ்வரரின் கால் வெட்டப்பட்டதால் இறந்த சடலத்துக்கு சமமானவராய் இவர் கருதப்படுகிறார். சவ ஊர்வலங்கள் வரும்போது எழுந்து நின்று மரியாதை செய்ய வேண்டும். இல்லையேல் குளிகை தோஷம், அதாவது மாந்தி தோஷம் உண்டாகும் என்று கூறுகின்றன புராணங்கள். இருந்தாலும் இவர் நேரமாம் குளிகை நேரம் காரிய விருத்தி நேரம் எனும் காரணத்தால் அந்த குளிகை நேரத்தில், அதாவது ஒவ்வொரு நாளிலும் பகல் இரவில் நவ கிரகங்களால் பகிர்ந்தளிக்கப்பட்ட அந்த 1 மணி நேர குளிகை நேரத்தில் எந்த காரியத்தை செய்தாலும் அக்காரியம் தொடர்ந்து திரும்ப திரும்ப நடைபெறும் என்று சொல்லப்படுகிறது. ஆக இக்குளிகை காலத்தில் பதவி ஏற்கலாம், வீடு மனை பத்திரப்பதிவு செய்யலாம், நகை ஆபரணங்கள் வாங்கலாம். ஆனால் கடன் அடைப்பது, வாங்குவது, இறந்த உடலை எடுப்பது, வரன் தேடுவது போன்ற காரியங்களை செய்யக்கூடாது என்பது நம்பிக்கை. ஓகே நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த பதிவுல சனி பகவானின் ஒரு கால் எப்படி ஊனமாகி போனது என்பதற்கான காரணத்தையும் குளிகை காலம் தோன்றியது குறித்தான புராண கதையையும் பத்தி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க. மறக்காம Joe Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.